ஏய் பெண்மணியே, நீ நாரு.
நாரா கோனியா?
யாரு?
இதான் வசனம் வசனம் பேசாம பார்த்தா ஓட மாட்டே போல இருக்கு.
கேள்றா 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 கேள்றா
ஆமா,
இங்கே சீண்டா பின்னாடி சீண்டு. ஏய்
10 சிரம் 20 கரம் பார்க்க அகோர உருவமாக இருக்கிறாயே, நீங்கள் எல்லாம் யார்?
நீ பேச, ஏன்னா பொம்பளை பேச கூச்சப்படுவேன் நான். நீ நீ நீ
சொல்றா சொல்றா. ஏய், என் பேரு சொல்றா சொல்றா
வந்திருக்காங்க யார் தெரியுமா?
சொல்றா சொல்றா சொல்றா.
இரா சொல்றேன், சீண்டி நினைக்கிறீங்கம்மா. அவன் ஒரு மென்டல்
ஏய், சொல்றா சொல்றா சொல்றா
சும்மா இருக்க மாட்டாம்மா. நம்ம தாலி அறக்கிறான் கம்னு ராணியா சொல்லி நினைங்கிறேங்க. கீசு போடுறேன் கீசு போடுறேன்ற பின்னால் தான் கீக்கிறேன்.
சொல்றா சொல்றா
அதே கம் வாயில. யார் தெரியுமா?
சொல்றா சொல்றா
நீயே சொல்லிக்கப்பா. அப்புறம் சொல்றா சொல்றா சொல்றேன்னா
சொல்றா.
யார் தெரியுமா அவரு? அவன் ஒரு மென்டல் மேன். ஐயா ஒரு ஜென்டில்மேன். அவன் சுத்த லூசு, நான் ரொம்ப டைட்டு. அவன் வெறும் சோறு, நான் குழம்பு சோறு. அது மட்டும் கிடையாது, எனக்கு எடுபடி வேலை செய்யறவன். நான் காலால் ஓடுற வேலையை கையால் செய்யறவன். போய் டீ வாங்கின வரானா வாங்கி வருவான். நான் குடிச்சிட்டு வச்சுன்னா நாக்கு போட்டு நிற்கிற எச்ச கலாஸ். அதே மாதிரி போய் கடையில் பீடி வாங்கின்னு வாடானுமே பீடி வாங்கின்னு வருவான். வாயில வைப்பான், பத்த வைப்பான். குடிச்சிட்டு கீழே போட்டுனா அதை எடுத்து குடி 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 துண்டு பீடி. அத்தா ஹலோ ஓடம் சுச்சி.
ஹை ஓடமா மேடம்.
என் பெருமைய
நீ போன உடனே அப்படியே கட கட கடன்னு பயப்படும். நீ போய் பாரு இப்போ.
நான் யார் தெரியுமா?
யார்?
சொல்லிவிட்டேனா?
10 சிரம் 20 கரம் பார்க்க அகோர உருவமாக இருக்கிறது, நீ யார்?
ஆமா, உண்மை. யாரா?
யார்?
தென்னலிங்க வேந்தன் தசக்கிரிவன், அந்த ஈசனுக்கே பிரதேசப்பட்டவன் ராவணேஸ்வரன் பேர் பெற்றவன்.
ஆமா ஐயா பார்க்க தெரியல, ராவணேஸ்வரன்
அந்த கைலமலையை தோல் கொடுத்து தூக்கியவன்.
அப்படியே தூக்குனாரு. ஆனா ஏந்துக்கல.
என்னடா
கையை சொல்றான்.
என்னடா தூக்கு?
ஆமா, நீ தான் ராவணேஸ்வரனா?
என்ன தெரியல பார்க்கும்போது எத்தனை கூடிய கெட்டுவான், எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு போகாதுறான் தெரியுமா? அது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
எனக்கு கூட நாள் இல்லை, நீ உனதான் தெரியும்.
இங்க வந்துக்கிறான், வாங்கி எத்தனை நின்று போடுறானோ.
வேற யாரும் தெரியுமா தான் பேசுங்கிற ஆகட்டும்.
என் பெருமையா தூக்கு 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 தூக்கு
இப்போதான் எடுத்து விடுறேன் ஆகட்டும். தூக்குறேன் தூக்குறேன் தூக்குறேன்.
ஓ,
தூக்கு.
சட்டி சட்டி ஒன்று தான் பிடிச்சிக்க.
நீதான் ராவணேஸ்வரனா?
ராவணேஸ்வரன்.
நான் யார் தெரியுமா? மந்திரி மகோதரன்.
நான் உன்னை கேட்கவில்லை,
சேமியா பட்டிச்சு பாரு. நான் யாருக்குமே கப்புனு என் பேர் சொல்றது கிடையாது.
ராவணேஸ்வரன் என் அருமை நண்பன், உற்ற காவலன், அருமை தோழன், மந்திரி மகோதரன்.
என் பேர் எங்க சொல்ல. ம் ம்
அவனை விடுங்க, எனக்கு அவன் தேவையில்லை. உன்னுடைய வரலாறு தான் எனக்கு வேணும்.
என் பாடலுக்கு எதிர்பாரலாம்.
ஆமா, நீ தான் ராவணேஸ்வரனா?
ஆ
ராவணா, உன்னை நான் நேரிலே பார்த்தது கிடையாது. உன் பெயரையும் உன் புகழை கேட்டிருக்கிறேன்.
ஓ
தமிழ் மன்னன், இலங்கேஸ்வரன், ஜெகதீஸ்வரன், இந்த பட்ட பெயர்ல உனக்கு உண்டல்ல.
ஓ,
பலே பலே பலே.
ஆஹா, எவ்வளவு சிறப்பானவன் நீ.
ஆ
எல்லோரும் போற்றக்கூடியவன், தேவர்கள் எல்லாம் வாழ்த்தக்கூடியவன்.
ஆ உண்மை.
அப்படி சிறப்பு வாய்ந்த நீ, நான் தனிமையிலே பூஜை செய்யும் போது என் வாயப்படி அருகிலே வந்து யார் இருக்கிறார்கள் என்ன செய்கிறார் என்று கேளாமல் என் வாயப்படி தாண்டி நான் பூஜை செய்யக்கூடிய இடத்திலே வந்து ராவணா ராவணா கோட்டை முள் கொக்கரித்து குளறும்படி நாயை போலே
யாரா
அவன் நாய் என்ன நீ யார் சொல்லு? ஐயோ, நாயே தான் மகன் ஏறிக்குது. கேளாங்க.
கோட்டை முள் கொக்கரித்து குளறும்படி நாயை போலே வேட்டை அது ஆட வந்த அட வெறி நாயை வெளியே போடா.
ஆ யாரா
போடா
அட எட்டே லட்சணமே, அட எட்டே லட்சணமே, யமன் ஏறும் வாகனமே, அட கூரையில்லா குட்டிச்சவுரே கழுதையே போடா
டேய் டேய் டேய்,
போடா
போடா போடா.
போடா போடா போடா.
ஏய் வாடா போலாம்.
எங்கடா
அதான் போடா போடான்றால.
8.75 லட்சணமே யம ஏறும் அப்படின்னா
வாகனமே அப்பனா எருமாடு
இருமாடா
அத மட்டும் அவனுக்கு பட்டுன்னு
இருமாடா இருமாடா.
ஏன் கேட்டு போகுது பந்திலிருந்து அதானே.
ராவணா ராவணா வந்ததென்ன ராவணா,
ஏங்க ஒரு பொம்பளை ஒரு
வந்ததென்ன ரமணா,
வந்ததென்ன ராவணா, உந்தன் வரமாய்கள் இலங்காபுரி நகர்ந்தனை வந்ததென்ன ராவணா,
வந்ததென்ன ராவணா உனது பலமான இலங்காபுரி நகரினை விட்டு இங்கு வந்ததென்ன ராவணா?
வானவர் யாவரும் வாழ்த்திட வந்தவன், தேவர்கள் யாவரும் போற்றி புகழ்ந்தவன்.
நான் எவ்வளவு திமிரு பாருங்க.
வானவர் யாவரும் வாழ்த்திட வந்தவன், தேவர்கள் யாவரும் போற்றி புகழ்ந்தவன். தன்னலமே உருவாகிய வந்தவன், தன்னலமே உருவாகிய வந்தவன். தரணியில் இதை விட செயலறியாதவன். வந்ததென்ன ராவணா?
வந்தது என்ன ராவணா? உனது பலமான இலங்காபுரி நகரினை விட்டு இங்கு வந்ததென்ன ராவணா? ராவணா ராவணா ராவணா.
அவன் ஒரு வாட்டி சொன்னான், இவன் எத்தனை வாட்டி சொல்லிக்கிறான் பாரு.
ஏய், அவளாச்சும் பரவாயில்ல, வந்ததென்ன ராவணா.
ம் ஆ
ஆனா பொட்டியார் நம்பரு ரா வ
ஆ ஆ நம்மளை பத்தி தெரியாது போலுக்குது. நாங்க சூத்த குத்துட்டு வாயை புண்ணாக்குறோம்.
அதான் உண்மை. அது எடுத்து போய் கொடு முதல்ல.
சூத்து கொடுத்து வாயை புண்ணாகமா, வாயை கொடுத்து சூத்த புண்ணாகு.
ஏதோ விடு.
ஏய்,
ராவணா, நீ வந்ததை பற்றி கூட பெருமைப்படுகிறேன். ஏன்? ஒரு தமிழ் மன்னன், பேரரசன் நீ, உனக்கு மதிப்பு மரியாதை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் நீ வந்து என்ன செய்திருக்க வேண்டும்? யார் இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், வாயற்படி நின்று கூக்குரலிட்டு அழைத்திருக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டு விட்டு என் வாயற்படி தாண்டி நான் பூஜை செய்யக்கூடிய இடத்திலே வந்து, அதுவும் என் கணவர் இல்லாத நேரம் பார்த்து, ராவணா, என் கணவர் இல்லாத நேரம் பார்த்து, ராவணா, எந்த நாதனார் இங்கில்லை, எப்படி நீயும் வரலாம் இவ்வேளை?
ஓஹோ,
எந்த நாதனார் இங்கில்லை, எப்படி நீயும் வரலாம் இவ்வேளை? மந்தமதி தான உனக்கு இல்லை, மந்தமதி தான உனக்கு இல்லை. மனையானவர் வரலாமோ இது வேளை இங்கே? வந்ததென்ன ராவணா, உந்தன் மனமாகிய நகரத்தை விட்டு
வந்தது என்ன ராவணா?
ராவணா ராவணா
ராவணா பல்ல புடிச்சு ராவணா.
அடச்சி போடா ராவணா.
பல்ல பிடிச்சி ராவணாவா?
என்ன சொல்றான் அவனை பல்ல புடிச்சிடுறான். அவளை நம்ம அவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டுங்கிறான்.
ஏய், பெண்ணாக பிறந்தால் அடக்கம் இருக்க வேண்டும், அகமானம் இருக்கவே கூடாது.
ஆ ஆமா, இருக்கக்கூடாது.
எதிரியாக இருந்தாலும் வீட்டு நாடி வந்து விட்டால் வாருங்கள், அமருங்கள், வந்த காரணம் அப்படி உட்கார்ந்தா பேசணும்.
ஆ ஆமா ஆ ம் ம் ஆமா, ஒரு பாயை போட்டு ஒரு தலைகாணி வச்சுட்டு வாங்க பாடுங்க சொன்னா அதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம்.
வந்த உடனே படுக்க வச்சுன்னு பேசணும்.
ஆனால் தென்னிலங்கை வேந்தன் தசக்கிரீவன் ஈசனுக்கே பிரதிசம் பெற்றவன் இந்த ராவணேஸ்வரன் என்னை பார்த்து வந்ததென்ன ராவணா, என்ன ஒரு மரியாதை பத்தியா?
ஆ ஆ ஆ ஆமா. ம் ராவணா எவ்வளவு ஒரு கீழ், அது ஒரு பொம்பளைங்க.
ஏற்கனவே ஆபத்து மனத்துல வகையா போட்டுக்கிறேன்.
வந்தது என்ன? ராவணா.
ஆமா,
அதானே நான் வந்த காரணம் உன் கணவன்தான். வந்த காரணம் சண்டாள உன் கணவன் அந்த மனத்தினாலே, சண்டாள உன் கணவன் அந்த மனத்தினாலே. இதுதான் உலகத்திலே பலசாலி ஒருவன் என்றால் இந்த ராவணேஸ்வரன் மட்டும்தான்.
எங்களுக்கு எதிரி யாரும் இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது.
எங்களுக்கு எதிரியா. ஆனால் உன் கணவன் வீரத்திலே பலத்திலே சிறந்தவனா எங்கே இருக்கின்றான்?
எப்போ உன் கனவு கிடையாதுங்க. ஆ அதான் சொல்றேன் கேளு.
என் கணவரை நீங்கள் பார்க்க வேண்டும்.
என்ன
என் கணவர் சென்ற இடம் உங்களுக்கு தேவையா?
ஆ ஆ
என் கணவர் சென்ற இடம் உங்களுக்கு தேவையா?
ஆ
என் கணவர் சென்ற இடம் எனக்கு தெரியாது, என்னால கூற முடியாது. போங்கடா.
போறேன் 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 போறேன்.
நைஸ்.
போறா?
இல்லை, நான் அப்படி வந்தா அவர் மேல பட்டுக்குது, நான் என்ன பண்ணுவேன்? ஒரு பச்சு வச்சுக்கிறேன்மா, கொஞ்சமா வச்சு.
உன் கணவன் சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது, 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 நிச்சயமாக முடியாது.
முடியாது நிச்சயமாக சொல்ல. ஆய் அது வாடி கிட்ட வாடி, வாடி கிட்ட வாடி, அது வாடி கிட்ட பார்க்க மாட்டேன், வாடி கிட்ட பார்க்க மாட்டேன், வாடி கிட்ட வாடி. உன் கணவன் சொல்லு எங்க சொல்லியா?
ராவணா, ராவணா, ஒரு பெண் என்று கூட பாராமல் இப்படி வாட்டி வதைக்கிறாயே ராவணா.
சொல்லு சொல்லு.
போனது போகட்டும், இனிமேலாகிலும் புத்தியாய் வாழ்ந்திடடா ராவணா, புத்தியாய் வாழ்ந்திடடா.
போனது போகட்டும் இனியாகினும் இந்த புத்தியாய் வாழ்மனிதா ரவணா.
போனது போகட்டும், இனிமேலாகிலும் புத்தியாய் வாழ்ந்திடடா ராவணா, புத்தியாய் வாழ்ந்திடடா.
வானிடடா.
ராவணா தானதாக பாவம் தன்னையே அழித்திடும். ராவணா
தான் எனும் மகபாவம் தன்னையே அழித்திடுவான்.
தானதாக பாவம் தன்னையே அழித்திடும் தன்னிலை மறவாத
ஐயா ஐயா
தன்னிலை மறவாத தான் என்ற அகம்பாவம் போனது.
போனது போகட்டும் இனியாகினும் இந்த புத்தியாய் வாழ்மனிதா ராவணா.
ராவணா
ஏய், உன் கணவனுக்கு.
ராவணா, ஒரு பெண் என்று கூட பாராமல் என்னை சாட்டை எடுத்து வேட்டையாடுகிறாய். என் கணவர் சென்ற இடம் உனக்கு தேவையா?
ஆ
ஆமா.
ஏங்க இது குரங்கு பொண்டாட்டியா இது?
ஏண்டா
இல்ல, ஐயோ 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 ஐயோ, பார்க்கும் போது அப்படி இருக்குது. அடடா, இந்த முடி சூத்து வரைக்கும் அடிக்குதுப்பா. எனக்கு வர்ற ஒரு ஆக்ரோஷனு,
ஆபரேஷனா
ஆக்ரோஷனுங்க, ஆவேசம்.
ஆவேசம்,
அந்த முடிய அப்படியே நட மென்று தின்னு போலாமான்னு தான் பாக்குறேன். ஆனா பேதி ஆகுமேன்னு கம்முன்னு.
அதனால கம்முனுக்கிற சோம்பு அப்படியா சாதியா?
நம்ம மனைவி கூட்டாங்க இது
நம்ம மனைவியா?
எல்லாத்தையும் அறுத்து போட்டு போடுவாங்க உங்களுக்கு மாமா.
நம்ம மனைவியா?
இல்லைங்க சொல்றேங்க, உங்க மனைவி இருக்குத. அடாடா, அந்த மூணாவது மாடியில ஏறிக்கின அம்மா அந்த தலையை கசக்கி விட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே என்னது கூந்தல், சத்தியமா உங்க மனைவிக்கு மாதிரி நான் பாக்கலங்க.
எவ்வளவு அழகா இருக்கும்.
அந்த கூந்தலை கசக்கி விடுவாங்க, அந்த தாலி கீழே தொங்காது,
அம்மா அம்மா நீட்டா?
அவ்வளவு நீட்டு. அதுலயே வந்து அந்த ஈருக்குள்ள வச்சு நீ ஈர்த்துக்கின்னு இப்படி இப்படி நடப்பாங்க அம்மா. அடா அடா, அந்த ஈருக்குள்ள ஈர்த்துக்கின்னு அந்த மூஞ்சி ஒரு வச்சுக்கின்னு இப்படி இருந்தாங்க. அவ்வளவு அழகு. போற வரவங்க போற வரமா பார்த்து அப்படியே மூக்கு மேல வரல வைப்பாங்க.
என் மனைவி,
ஆமாங்க,
என் மனைவி எப்படியா? மூஞ்சி எப்படி இருக்கும்? ஆமா, அழகானவன்.
கோசம் கூட வேலை செய்ய போகுது.
ஒரு கணவன்
என் கணவர் சென்ற இடத்தை கூறிவிட்டால் என்னை விட்டு விடுவீர்களா?
நிச்சயமாக.
நாங்க விடுறதான் வந்துக்கிறோம், வழிபட தான் வந்துருக்கிறோம்.
என்னத்தா
ஆமா, இப்போ உன் கணவன் கிடையாது. ஆம்பளை வீட்டுல நான் நுழைவோம்.
அப்படி ஆம்பளை இருந்தா
ஆம்பளை இருந்தா
உதைப்பானோ அடிப்பானோ பயந்துக்கிட்டேன். வேற ஒண்ணு.
நம்ம உதவாத பிரச்சனை வேண்டாம்.
அதனால அவர் ஒதி ஒதுக்கி தான் போறாரு, நீட்டாக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப என்ன?
இத பார், என் கணவர் எங்க சென்றிருக்கார் தெரியுமா? கைலங்கிரிக்கு சென்று உமா மகேஸ்வரர் கோயில் தவம் செய்து வரம் பெற சென்றிருக்கிறார்.
கேவலம் ஒரு குரங்கு. நீங்க ஒன்றுதான் அந்த ஈஸ்வரனை நேரா பார்த்தவரு. இவன் போய் வர வாங்க போறான்னு என்ன?
ஏய் ஏய் ஏய்,
புயல் புயல்
என்ன போயில, என்ன போயில?
போயில சொல்லு.
ஏய், ஈசனையே பார்க்க வேண்டும் என்று சிவபக்த நான் ஒரு வேளை உணவு உண்ண வேண்டும் என்றால் சிவாலயத்தை கட்டி அஷ்டபந்தன மகா குபாப் செய்து அதன் பிறகுதான் ஒருவேளை போஜனம் அருந்துவேன்.
ம் ஆ ஆமா ஆ ஆ ஆமாங்க. ம் நீங்க உணவை சாப்பிடுங்க.
அப்படிப்பட்ட சிவபக்தியிலே சிறந்தவன் இந்த ராவணன்.
ஆ அதானேங்க.
கோபம் கொண்டு அந்த கைலமலையே தூக்கியவன்.
ஆமாங்க.
ஆனா என்னை விடுத்து இவன் சிவன் பக்தனா விடக்கூடாது.
ம் விடக்கூடாதுங்க. ம் ம்
இப்போ எங்கிருக்கின்றார்?
இமாச்சலம் சென்றிருக்கிறார். ஆமா.
இப்போது புறப்படுகிறேன், உன் கணவனை பார்க்கிறேன்.
ம்
உன் கணவனை கொண்டு அதே இமாச்சலத்துக்கு நரகபுரத்துக்கு அனுப்புகின்றேன்.
ஆ ஆ ஆமா.
புறப்படுகிறேன், வருகின்றேன்.
ம்
ராவணா ராவணா, அங்கு போனால் கெடுதி நேரும், வேண்டாம் வாரும் சொன்னால் கேளு.
உங்களுக்கு
நீ அங்கே போனால் அங்கே போனால் கெடுதி நேரும் சொல்லு மீளாய்
போனால் ராவண போனால் மந்திரி போனால் மகோதரா போனால் சொல்லு போகும், சொல்லு போனால் பல்லு ஓடையும், பல்லு ஓடையும், பல்லு ஓடையும்.
பள்ளு போகும்.
அங்க போனா,
சொல்லும் போயிடுமா, நம்மளுக்கு பல்லும் உடையுமா?
அங்க போனா கெடுதி நேரம் எனக்கு இந்த ராவனுக்கு கெடுதி.
நேரமா? ஏய், யாருக்கு நேரம்? ம்
அது ஏனோ இந்த பாவி, அது ஏதா இதுதான் அது ஏனோ இந்த வாவி, அது ஏதா பாவி, அது அது ஏனோ இந்த வாவி, அது வேண்டாம். போனால் எனக்கு கெடுதி
ராவணா, நீங்கள் வந்ததையும் என்னை அடித்ததையும் நான் என் கணவரிடம் கூற மாட்டேன். என் கணவரை நீங்க பார்த்தீங்க உயிரோட வர மாட்டீங்க. நான் சொல்வது கேளுங்க, இப்படியே போயிடுங்க, உங்களை காப்பாற்ற முடியும்.
யாரு? நானு உன் கணவனை நான் பார்த்து விட்டால் உயிரோட வர முடியாது.
ஆமா ஆமா, வர மாட்டீங்க. ஆமா
என்னை பார்த்து ஐ அந்த துள்ளி மகன் தானே பிடிப்பேன், தூயவனாக புறப்படுவேன். உன் கணவனை பார்ப்பேன், அவனை அழிப்பேன், உன் தாலியை அறப்பேன்.
ராவணா, தகாது தகாது இந்த வீம்பு, உன் தலைக்கு தேடி கொண்டடா தீம்பு.
யாருக்கா?
தகாது தகாது இந்த வீம்பு.
தகாது தகாது இந்த வீம்பு, உன் தலைக்கு வந்தது தீம்பு வீம்பு. தகாது தகாது இந்த வீம்பு.
ராவணா, உங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்க இப்படியே போயிடுங்க. என் கணவரிடம் சொல்ல மாட்டேன். உங்க உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் இப்படியே போயிடுங்க. என் கணவரை பார்த்தா உயிரோட வர மாட்டீங்க நீங்க.
யார் உயிரை யாரு பிழைக்கணும்
நீயே ஏன்டா பாவி தீபத்தை அடிக்க போற?
யாரா நம்மளை பத்தி தெரியல உனக்கு.
சொல்ற? நம்ம யாருன்னு
எங்களை பத்தி எங்க உடம்பு ஊர்ல தான் ஊர்ல வாய கொடுக்கும்
நம்ம யாரு?
சொல்றான்.
நம்ம யாருடா?
அவனுக்கு உடம்பு ஊர்ல இருக்குன்னு சொல்றேன். நம்ம அதை அடக்க வச்சிடறோம் நாங்க.
நம்ம யாரு? நம்ம யாருடா?
மயிறு பிடுங்குறோங்க,
அம்மா
சிற மயிரை பிடிக்கிறவங்க, சிற மயிரை. நாங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? ஆம்பளைங்க.
என்னது? ஆம்பளை ஆம்பளைங்க.
ஆம்பளைங்க. என்னங்க மீன் பேச்சு, நம்ம கிளம்புங்க போவோம்.
மகோதரா, தடுக்க தடைப்படாத வெள்ளம் நீ தானே தேடி கொண்ட பள்ளம். தடுக்க தடைப்படாத வெள்ளம்.
யாருடா?
டேய், மன்னனுக்கு அறிவில்லை என்றால் அருகில் இருப்பவன் யார்?
மந்திரி
வரும் பொருள் உரைத்தல்.
மிந்திரி கிழங்கு
மந்திரிக்காரங்க
முந்திரியா பாதாமா?
இல்ல, மந்திரி கிழங்கு.
மந்திரி கிழங்கு.
ஏண்டா அவனுக்கு தான் நேரம் கெட்டு போச்சு, அதை போறவன் திரும்ப போறது இல்ல. அடா பாவியா, அவன் கூட சேர்ந்து நீ ஏன்டா பழத்தை வெட்டிக்கினா?
ஆ இல்ல, சனிக்கிழமை செத்த பணம் தனியா போக முடியுமா?
ஓ, சனி போனா தனியா போகாது,
கூட ஒன்று கோழி கட்டி அனுப்ப மாட்டாங்களா? அது மாதிரி தான் நானும் கூட துணை, வேற ஒன்றும் கிடையாது.
துணைக்கு உன்னிட்டு போதா? அடா பாவி, நீ என்னடா பாவம் செய்த? சரி, அவன் இறந்து விட்டால் அவருடைய மனைவி மண்டோதரி மட்டும்தான் தாலியா இருக்க போறான்.
ஆ ஆமா.
அதை விடு.
ஆ ஆ ஆ
ஆனா நீ இறந்தா 3 மணி தாலியா இருக்கணும்.
என்னப்பா எங்களை பத்தி தெரியாதா?
தெரியாதே சொல்றான் 3 பேருன்னு.
அது இல்லப்பா, நான் அது யாருக்கு போய் தாலியா?
ஆ ஏன்
இன்னும் நம்மளை பத்தி தெரியல, நம்ம கப்பாசிட்டி பத்தி புரிஞ்சல போல அது.
சொல்லு எவ்வளோ தாங்கன்னு பார்க்கலாம்.
ஏன்னா நாங்க யாரும் தாலி கட்டுந்து வச்சு நான் குடும்பம் பண்ண மாட்டேன்.
ஆ
எவனா கட்டி விட்டு போறான் பாரு, அதை தாலி
புதுசா மெனக்கணை வாங்கி வீடு கட்ட மாட்டேன். எவனா கட்டி இருந்தா அப்படியே போய் எடுத்துட்டு போய் வாடகைக்கு எடுத்துக்குவேன்.
அவன் அர்த்தானா அவன் சாவ போறான், நம்மளுக்கு என்ன இருக்குது?
அடா பாவி, 3 மணி தாலியா இருக்கணும்.
நான் கட்டி தானே நடக்க போகுதுங்க.
அப்ப நீ கட்டல
இல்லை சொல்றேன், நம்மளை பத்தி இல்லை, நம்ம கப்பாசிட்டி பத்தி அதுக்கு சொல்றேன் நானு.
கப்பாசிட்டா
நம்ம உங்க வீட்டுக்காரருங்க சொல்ல மாட்டேங்க. அப்ப கிளம்புங்க, நம்ம போவோம். நம்ம
மூணு பேர் இறக்காத இறக்காதன்றானம்மா. ஏமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே தாலி அர்த்தம் தான்.
தாலி அர்த்தத்தான் வச்சு குடும்பம் பண்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கேளுமா தெரியும், என்ன போய் என் கப்பாசிட்டி அவருக்கு தெரியும்.
அப்ப தாலி அர்த்தா
நான் ஏன் சாவ போறேன்?
அது மட்டும் கிடையாது, எதுனா ஒரு தாலி அர்த்த ஆளை பார்த்துட்டானா நாய் எப்படி சுத்தமோ அது மாதிரி சுத்தினா இருப்பான் ஆளு.
அப்ப கப்பாசிட்டி பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறாரு.
கப்பாசிட்டா கம்மியா அடுத்தாய் புறப்படுகிறேன். போய் வரேன் அதிமானே, போய் வரேன் அதிமானே. உன்னைத்தான் இந்த நாடு தோற்கடிக்கிறேன். போய் வரேன் அதிமானே. 107 அவனை தலியனாக போய் வரேன் அதிமானே, அதிமானே, அதிமானே.
நாங்க போறது போகலாம் போறோம். அங்க உன் புருஷன் சாவ போறான், நீ அறுக்க போற தாலி. ஆனா அவன் தாலி நான் ஒன்ன ஃபர்ஸ்ட் அவன் பார்க்காத முன்ன நான் பார்த்துன்னு வச்சுக்க, I love you ஒண்ணு கெட்டு போறேன். அவன் உன் கனவு உனக்கு உயிரோட ஓடுனா
என்ன வந்த உடனே குரங்கு பொண்டாட்டின்ட்டு உம்மா மாதிரி நிற்கிறான்.
சொல்றேன். ஒரு குரங்குக்கு இந்த மனைவி கட்சிக்குது, ஒன்றும் கவலைப்படாத. உன் புருஷன் உனக்கு உயிரோட ஓடுனா உன் வாயை தன்னை என் வாயில் வச்சு கிசு குத்தனா என்ன சொல்றேன்? என்ன மணி? அப்படியே நாங்க அங்க போவோம். ஏன் கூச்சப்படாத,
ஏய் தொலை
கூச்சப்படாதே. என்னை கட்டி பிடிச்சி ஐத்தான் என்று உன் வாயால் என்னை சொல்லிவிட்டால் நான் உன்னை விட்டுடுவேன்.
ஆய்த்த நானா அப்புறம் புடிச்சிக்க நானா அத்தான்.
அந்த பல்லு வந்து நாக்க மாட்டேங்குது. நான் குறகிறாய் என்னை எட்டு உடைத்து ஒரு முத்தா வளர்த்தால் நான் விட்டுவேன், இல்லை என்றால் உன்னை நான் கப்படிப்பேன்.
இது கற்பழிப்புனா
என்ன கப்பு கிணத்து காலி பண்ணுவியா?
கப்பழிப்பு இல்லை, கருப்பு என்ன சொல்ற?
கற்பு
ஆனா அந்த குரங்கு மேல நான் பார்த்து வச்சுக்க, பார்த்தா எவ்வளவு சம்பா பாத்தியா?
பாத்துறேன்.
ஆன்சர் பாத்தியா? ஆன்சர் பாத்தியா?
ஆன்சா பான் பராகா நாதார ஆம்ஸ்
ஆன்சர் நான் ஆன்சர் அடி பார்த்துட்டேன்பா. நான் அந்த ஒரு பொம்பளை பார்த்தாலுமே வீக்னஸாக போகிறதா இருக்குது. என்ன சொல்றேன்? கிட்டவா எட்ட போற என் கண்மணி, என் மாமனை பற்றி தெரியாது. என்ன மாமனி என்று கூப்பிடு. அந்த வாலி இருக்க உன் புருஷன் அந்த கோழி குண்டு பார்த்துக்கிறியா? கண்ணாடி கோழி குண்டு, அதை வாங்கி செவுத்துல அடிச்சா நுறுங்கிடும். அது மட்டும் இல்லை, அந்த பிஸ்கெட்டுக்கு இதை வாங்கி டீல தொட்டு போனா வள வளன்னு போடுவோம். அந்த மாதிரி ஐயா பாரு, உடம்பு பாரு. ஐயா நான் கடை ஓட்டாலும் தெரியும். இது சப்பு
ஏய்
ஸ்டெப்பு ஸ்டெப்பு.
ஸ்டெப்பு.
இது என்ன சொல்ற கண்மணி? பேசுவதற்கு நேரமில்லை, நான் கண்டு வருகட்டுமா? அவர் உன் புருஷன் அப்படியே வந்தான்னு வச்சுக்க, மாமா வந்து போனார். ஆனா அவன் இருக்க போறது கிடையாது. ஆன்சு நிமித்த மாதிரி நிமித்திடுவான் அவனை. அட்டா I love you. இந்த வாலி அங்க காலி, நீ அறுக்க போற தாலி மரத்தாலி நம்மள்தான். வட்ட.
பாவிகளா, நான் வேண்டாம் என்று தடுத்தேன். என் வார்த்தையை மீறி போறீங்க. என் கணவரிடத்தில் நீங்க திரும்பி வருவீங்களா? என் கணவருக்கு சீரிய பந்துடா நீங்க. உங்க நிலைமை என்ன ஆக போகுதோ பொறுத்துன்னு பாக்குறேன். போயிட்டு வாங்கடா.
ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு இங்கு கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பாணி போற உன் தேர நக.